ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கான யோசனை பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டால் அதனை தமது கட்சி எதிர்க்கும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவிக்கின்றார்.
காலத்தை இழுத்தடிப்பதும் பதவிகளை தக்க வைப்பதற்கும் ஜனாதிபதி எடுக்கின்ற முயற்சிகளுக்கு எங்களுடைய கட்சி முழுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தும். இப்பொழுதும் கூட அவர் தன்னுடைய பதவி காலத்தை அந்த 19வது திருத்தத்துக்கு முதல் இருந்தது போல இலங்கையினுடைய கான்ஸ்டிடியூஷனில் இருக்கிற அரசியல் அமைப்பில் இருக்கிற 82வது பிரிவின் அடிப்படையில் ஓர் ஆண்டுக்கு இதனை கொண்டு செல்லாமா என்கிற முயற்சிகளை அவர் மேற்கொள்வதாகவே அண்மை கால செய்திகள் வெளிப்படுத்துகின்றன. ஆனால் ஒரு மனிதன் பாராளுமன்றத்தினூடாக தெரிவு செய்யப்பட்டவர், அவர் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் தான் அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்தார்கள். அவர் தன்னுடைய காலத்தை முடிவுறுத்தி ஒரு தேர்தலுக்கு சென்று ஜனநாயக வழியிலே தெரிவு செய்து வருவதுதான் ஜனநாயகமும் காலத்துக்கு பொருத்தமுமானது. ஆனால் அதை விடுத்து இன்னும் இன்னும் பதவிகளை தக்க வைக்க சட்டங்களையும் நீதிமன்றங்களையும் நாடி மக்களை பகடக்காய்களாக அவர் மாற்ற முயற்சித்தால் அதற்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்போம். அதனை விட அவ்வாறான ஒரு சட்டம் கால நீடிப்புக்கு வந்தால் எங்களுடைய கட்சி அதனை கடுமையாக எதிர்க்கும்.
නියත වශයෙන්ම
திகதி குறிப்பிட்டவாறு இந்த வருடத்தினுள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். அதில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை. அவ்வாறெனில் தேசிய பட்டியலில் அல்லது வேறு இடங்களில் உள்ள பிரஜை தமக்கு தேவையான விடயம் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு செல்ல முடியும். உரிய நேரத்தில் அனைத்து தேர்தல்களும் நடைபெறும் என ஜனாதிபதி அமைச்சரவைக்கு தெரிவித்தார். இந்த வருடத்திற்குள் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
පවත්වන එක කිසි සැකයක් නැහැ.
එක්සත් ජාතික පක්ෂේ මහලේකම් කියලා කියලා තියෙනවා ගිය සමුදා කැබිනට් මණ්ඩලයට දැම්මයි කියලා මේ ජනාධිපතිතුමා ධූර කාර්ය සම්බන්ධයෙන් විමසුවා කියලා.
අනේ ඒ වගේ පල්බොරු එවැනි දෙයක් කැබිනට් මණ්ඩලයට ඇවිල්ලා නැහැ.
ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவகவின் நிலைப்பாடு இது.
ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයාට අවුරුදු 5කට තමයි අපි ඡන්දෙ දුන්නේ.
5 வருடங்களுக்கு மாத்திரமே கோட்டாபய ராஜபக்சவை தெரிவு செய்தனர்.
ඒක කල් දාගන්න ක්‍රමයක් නෑ. හැබැයි මෛත්‍රීපාල සිරිසේන මහත්තයා පත් වෙද්දී අවුරුදු 6කට පත් වුණා.
அதனை தள்ளி போட வழியில்லை. ஆனால் மைத்ரிபால சிறிசேன 6 வருடங்களுக்கே தெரிவு செய்யப்பட்டிருந்தார்.
නමුත් එතුමා අවුරුදු 5කට ව්‍යවස්ථාව වෙනස් කරා.
அவர் 5 ஆண்டுகளுக்கு அரசியலமைப்பை மாற்றியிருந்தார்.
එතුමත් උසාවියට ගියා ඔය වගේ ක්‍රමයකට එතුමා තව අවුරුද්දක් ඉන්න පුළුවන් කියලා බලන්න.
இந்நிலையில் அவர் இன்னும் ஒரு வருடம் நீடிக்க முடியுமா என்று பார்க்க நீதிமன்றம் சென்றாலும் அவருக்கு எதிர்மறையான பதிலே வந்தது.
ඒකට උසාවියෙන් ලැබුණේ ඍණාත්මක පිළිතුරක්. මේක ගැන අපි පුරකථනයන් කරන්නේ නැහැ.
இதை பற்றி நாங்கள் விமர்சிப்பதில்லை.
නමුත් ඒකට කිසිම නීතිමය පසුබිමක් නැති බව, ඒකට කිසිම නීතිමය පසුබිමක් නැති බව ව්‍යවස්ථාව ගැන දන්න හැමෝම දන්නවා.
ஆனால் இதற்கு எந்த சட்ட பின்னணியும் இல்லை என்பது அரசியலமைப்பு பற்றி அறிந்த அனைவருக்கும் தெரியும்.
சிறையில் உள்ள ஹிருணிகா பிரேமச்சந்திரவை காண்பதற்காக வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்ற போதே பாட்டலி சம்பிக்க ரணவக இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
அண்மையில் தாம் ஜனாதிபதியை சந்தித்ததாகவும் அதன்போது மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதி உறுதிமொழியொன்றை வழங்கியதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்று ஒலிபரப்பான நியூஸ்லைன் நேர்காணலில் தெரிவித்தார்.
மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்காக சில தடைகள் வந்து இந்த சட்ட மூலங்களில் திருத்தங்கள் காரணமாக இருக்கின்றது. இதை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு தனிநபர் பிரேரணை ஒன்று பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் சமர்ப்பணம் செய்து அது உயர்நீதிமன்றங்களுக்கு சென்று உயர்நீதிமன்றம் ஊடாகவும் சிறு பெரும்பான்மை 113 வாக்குகளாக இதை நிறைவேற்றலாம். அதை நிறைவேற்றினால் பாராளுமன்ற மாகாண சபை தேர்தல் பழைய முறைப்படியே நடத்தலாம் என்று தீர்மானமே இருக்கின்றது உயர்நீதிமன்றம். அப்போ அதை ஜனாதிபதி நடைமுறைப்படுத்தினாலே மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்காக எந்த தடையும் சட்ட ரீதியாக இருக்காது. அப்போ இதை நடத்த சொல்லி கிட்டத்தட்ட இப்போ 2 வருடங்களாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறோம். நிச்சயமாக அதை அடுத்த 1.5 மாதத்துக்குள்ளே 8ஆம் மாதம் அளவிலே 8ஆம் மாதத்துக்குள்ளே அதை பாராளுமன்றத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த திருத்தத்தை கொண்டு வந்தால் மாகாண சபை தேர்தல் நடத்தலாம். அப்போ மாகாண சபை தேர்தல் அவர் நடத்துறதுக்கு தயார் என்று காட்டுவதற்கு கூட இது ஒரு சைன், இது ஒரு சிம்பிளாக பாவிக்கலாம். அப்போ அதை அவர் நிச்சயமாக 8ஆம் மாதத்துக்குள்ளே கொண்டு வருவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
அரசியலமைப்பு சதித்திட்டம் ஊடாக தேர்தலை பிற்போட அரசாங்கம் முயற்சிக்குமாயின் அதனை தோற்கடிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற கால்நடை வைத்தியம் மற்றும் கால்நடை வழங்கல் தொழிற்சங்கத்தினரின் தேசிய மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
ව්‍යවස්ථාවෙත් අවුරුදු 5යි. ව්‍යවස්ථාව අර්ථ නිරූපණය කරන ශ්‍රේෂ්ඨාධිකරණයක් තියෙනවා අවුරුදු 5යි කියලා.
அரசியலமைப்பிலும் 5 வருடங்களே உள்ளன. அரசியலமைப்பை பொருள்கோடல் செய்யும் உயர் நீதிமன்றமும் 5 வருடங்கள் என கூறுகின்றது.
හැබැයි නැවත මොකද්ද කරමින් තිබෙන්නේ? නැවත ශ්‍රේෂ්ඨාධිකරණයට දානවා 5ද 6ද. ඉතින් මම දැක්ක ජනාධිපතිවරයා මානායක
எனினும் மீண்டும் என்ன நடக்கின்றது? மீண்டும் 5 6 என உயர் நீதிமன்றத்தில் கேட்கின்றனர்.
මහා නිවේදනයක් ඉදිරියට කරලා තියෙනවා. මේක ඔහුට සම්බන්ධ නෑ.
ஜனாதிபதி மகாநாயக்கர்களை சந்தித்து இதற்கும் அவருக்கும் தொடர்பில்லை என அறிவிப்பதை நான் பார்த்தேன்.
එතකොටම අපිට හිතෙනවා හොරා පුච්චලා කියන තැන වැටපන්නේ. ඒ විතරක් නෙවෙයි. රංගේ බණ්ඩාර පහුගියදා ප්‍රකාශ පහුගිය සඳුදා කැබිනට් මණ්ඩලයේ තීන්දුවක් ගත්තා කියලා මේ ව්‍යවස්ථාව කැබැලි එකක් තියෙනවා.
அது மாத்திரமன்றி ரங்கே பண்டார அண்மையில் கருத்தொன்றை வெளியிட்டார். அரசியலமைப்பில் குளறுபடியொன்று உள்ளதாகவும் ஒரு இடத்தில் 5 எனவும் மற்றொரு இடத்தில் 6 எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
එක තැන 6යි කියලා තියෙනවා, තව තැනක 5යි කියලා තියෙනවා. මේකේ එක අගයක තියෙන්න ඕන කියලා මම කලින් තීන්දුව කරනවා.
எனவே அதனை சரி செய்ய சட்டம் ஒன்று கொண்டு வரப்படுவதாக கடந்த திங்கட்கிழமை அமைச்சரவையில் தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
එතන මේ සිදු කරමින් තිබෙන්නේ මොකක්ද? ව්‍යවස්ථාවේ තිබෙන කුඩා ඒවා උපයෝගී කරගෙන බලයේ ඉඳීම සඳහා ප්‍රයත්න කරනවා.
இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது?
අඩුම තරමේ මේ ප්‍රයත්න කරමින් තිබෙන්නේ ජනතාවගේ ජනවරමකින් බලයට ආපු ඔහුට සැබවින්ම ගත්තොත් ජනතාවගේ ජනවරම පාර්ලිමේන්තුව නියෝජනය කරන්නවත් ඔහුට වරමක් දුන්නේ නැහැ.
அரசியலமைப்பில் உள்ள சிறிய ஓட்டைகளை பயன்படுத்தி கொண்டு அதிகாரத்தை பெறும் நடவடிக்கையே முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த முயற்சியை மேற்கொள்பவர் மக்கள் ஆணையுடன் வந்த ஒருவர் அல்லர்.
ඔහු මොකද කරමින් ඉතාමත් කැතපන්නේ බල කුමන්ත්‍රණයක මේ වෙලාවේ.
பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேணும், அவருக்கு மக்கள் ஆணை வழங்கவில்லை. அவர் மிகவும் மோசமான முறையில் அதிகாரத்தை பெறும் சதித்திட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்.
අපේ රට ඇති තරම් මේ කැතපන්නේ බල කුමන්ත්‍රණයේ ගොදුරු වූාට පස්සේ විශාල ලේ ගංගාවක් මේ රටේ ගලා ගියා.
இவ்வாறான சதித்திட்டங்கள் செயலிழந்து பாரிய இரத்த ஆறு பெருக்கெடுத்தது.
ඒකෙන් අත්දැකීම් ලැබපු මිනිස්සු හැටියට මෙවැනි කැතපන්නේ බල කුමන්ත්‍රණයට අපි ඒ නිසා ඔහු ව්‍යවස්ථාව හරහා ඔහුගේ පාර්ලිමේන්තුව හරහා බලහත්කාරයෙන් බලය රැඳී වීම සඳහා දරන සියලු ප්‍රයත්න පරාජයට පත් කරන බවට අපි ඔබ ඉදිරියට සහතික අනිවාර්යෙන් පරාජය කරනවා.
அனுபவம் மிக்கவர்கள் என்ற ரீதியில் இவ்வாறான சதித்திட்டங்களுக்கு நாம் இடமளிக்க மாட்டோம். எனவே அவர் அரசியலமைப்பினூடாக பாராளுமன்றத்தினூடாக வலுக்கட்டாயமாக அதிகாரத்தில் இருப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் தோற்கடிப்போம் என்பதனை உறுதியாக கூறுகின்றேன்.
කළ යුතුයි.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்னும் சிறிது காலம் சந்தர்ப்பம் வழங்கினால் மக்களின் உரிமைகளை வென்றெடுக்க முடியும் என கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூறுகின்றார்.
ஒரு ஜனாதிபதி தேர்தல் வர இருக்குது. அப்ப அந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஒரு காத்திரமான ஒரு முடிவெடுப்போமா இருந்தால் எங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில கிட்டத்தட்ட 8 ஜனாதிபதிகளை பார்த்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டை பொறுப்பெடுக்கிற நேரத்துல நாடு பொருளாதார ரீதியா ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சு இருந்தது. ஆனா இன்றைக்கு ஓரளவுக்கு அது எங்களுக்கு பூர்த்தியாயிருக்கு. அப்ப நாங்கள் இன்னும் ஒரு 1-2 வருஷத்துக்கு அவரோட பயணிச்சால்தான் நாங்கள் இதுகள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். கட்டிக்காரன் ரொம்ப ஒரு ஆற்றல் உள்ளவர்.
அப்ப நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு அவரோட பயணிப்போமாக இருந்தால் இன்னும் பல மடங்கு தமிழ் பேசும் மக்கள் எதிர்கொள்கின்ற அரசியல் உரிமை பிரச்சனையை கூட நாங்கள் தீர்வு காணலாம். நான் அவரை நம்புங்க இவரை நம்புங்க என்று நான் சொல்லவே இல்லை. நீங்கள் என்னோட அணிதிரண்டால் உங்களுக்கு ஒரு கௌரவமான ஒளிமயமான எதிர்காலத்தை என்னால் உங்களுக்கு அமைச்சு தர முடியும்.
ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான முயற்சிகள் தொடர்பில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய தலைமையில் நடத்தப்படும் இந்த அரசாங்கத்தில் ஜனநாயகத்துக்கு விரோதமாக ஏதோ ஒரு வழியில் தேர்தலை பிற்போடுவதற்கான பலத்த முயற்சிகள் நடந்து கொண்டிருப்பதாகத்தான் நாங்கள் காண்கின்றோம். மக்களிடம் போய் அவர்களுடைய ஆணையை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக தற்போதைய ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை தன் கைவசம் வைத்துக்கொண்டு அந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு ஏதாவது தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு இடம் இருக்கின்றதா என்று யோசிக்கின்றார் போல் தோன்றுகிறது. நாளை மறுதினம் 8ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்துக்கு போடப்பட்டுள்ள இந்த மனுவை நாங்கள் அப்படித்தான் பார்க்கின்றோம். எங்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கின்றது. சில வேளைகளில் உச்ச நீதிமன்றத்தில் ஜனாதிபதியின் அவருடைய பதவி காலத்தை 6 வருடங்களுக்குள் கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ, 6 வருடங்களுக்குள் வைத்துக்கொண்டு கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ மக்கள் ஆணை தேவையில்லை, ரெஃபரண்டம் தேவையில்லை என்ற ஒரு விடயத்தை மறைமுகமாக பெற்றுக்கொண்டு அதனூடாக இருக்கின்ற பாராளுமன்றத்தை வைத்து ஏதோ ஒரு வகையில் ரகசிய வாக்கெடுப்பை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்பட முடியுமா என்று முயற்சி செய்கின்றார். ஆகவே தான் நாங்களும் இந்த விடயத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, உச்ச நீதிமன்றத்தில் இந்த மனு என்பது எந்த விசாரணையும் இல்லாமல் ஆரம்ப கட்டத்திலே தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரியிருக்கின்றோம்.
இடை மனுதாரர் சார்பில் தானும் எதிர்வரும் திங்கட்கிழமை உயர்நீதிமன்ற வழக்கில் ஆஜராகுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிக்கின்றார்.
எங்களுடைய அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியினதும் பாராளுமன்றத்தினுடைய பதவிக்காலம் 6 வருடங்களாக இருந்தது. 19வது திருத்தத்திலே அதனை 5 வருடங்களாக நாங்கள் குறைத்தோம். அதை குறைத்த போது அப்போதிருந்த ஜனாதிபதி உயர்நீதிமன்றத்துக்கு இடத்திலே கேட்டிருந்தார், எனக்கு மக்கள் ஆணை கொடுக்கப்பட்டது 6 வருடங்களுக்கு, ஆகையினாலே நான் 6 வருடங்கள் ஜனாதிபதியாக இருக்க முடியுமா என்று கேட்டிருந்தார். அதுக்கு பதிலாக உயர்நீதிமன்றம் கொடுத்த பதில், இல்லை, 19வது திருத்தத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, தற்போது இருக்கிற ஜனாதிபதிக்கும் இது பொருந்தும் என்று, ஆகையினாலே 5 வருடங்களுக்குள்ளே அவருடைய பதவிக்காலம் முடிவடையும் என்று தீர்மானம் கொடுக்கப்பட்டது. அப்போது உயர்நீதிமன்றத்துக்கு முன்பாக ஆஜராகிய சட்டமா அதிபருடைய தர்க்கம் எப்படியாக இருந்ததென்றால், மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு 6 வருடங்களும் அதற்கு பின்னர் வருகிற எந்த ஜனாதிபதிக்கும் 5 வருடங்களும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆகையினாலே இப்பொழுது மைத்ரிபால சிறிசேனுடைய காலம் முடிந்து அடுத்த ஜனாதிபதியுடைய காலம்தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்திலே மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. திங்கட்கிழமை 5 நீதியரசர்கள் முன்பாக அந்த மனு விசாரணைக்கு வருகிறது. இதிலே இடைபுகுனராக சேர்ந்திருக்கிறவர்கள் சிலர் தங்கள் சார்பாக என்னை ஆஜரமாக கேட்டிருக்கிறார்கள். நானும் ஆஜராகுவேன். நீதிமன்றத்துக்கு முன்பாக இப்படியான ஒரு கேள்வி இருக்கிற காரணத்தினாலே இதை குறித்து நான் மேலதிகமாக எதுவும் சொல்ல முடியாது. சரியான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.